ஆயிரம் பேருக்கு மத்தியில் வாழ்ந்தாலுமே தன்னோட குணத்தை மாற்றிக்காத, அதாவது ஆயிரம் பேரும் தப்பானவங்களாக இருந்தாலுமே கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்க இல்லையா? அந்த தவறானவர்கள் கிட்ட கூட இவங்களுடைய குணம் தான் ஜெயிக்குங்க. இப்போது ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், ரொம்ப சுட்டித்தனம் பண்ணுவான் அப்படின்னா அவன் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுட்டித்தனம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த சுட்டித்தனம் பண்ணுறவங்க கிட்ட இருந்தால் கூட கடகராசி வந்து தன்னோட சுபாவம் என்ன, அமைதியாக இருக்கிறது, அதை தாங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட குணநலன்களை கொண்ட இப்படிப்பட்ட கடகத்திற்கு நம்ம என்ன போட்டிருக்கோம், யமனையே எதிர்க்கும் சக்தி. கடகராசியை எதிர்த்தாலே மரணம்தான். யமனையே எதிர்க்கும் மகா சக்தி படைச்சவங்க இந்த கடகராசிக்காரங்க. அப்படி என்ன இவங்க பண்ணிட போகிறாங்க, அப்படி என்ன இவங்க சிவபெருமா சிறப்பானவங்க, எம்பெரு யமபெருமானையே பார்த்து இவங்க எதிர்க்கக்கூடிய சக்தி பெற்றிருக்காங்களா அப்படின்னா ஆமாங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா தியாக திருமணியாக திகழ்கக்கூடியவங்க கடகராசிக்காரர்கள் கிட்ட நட்பண்புகள் அப்படின்னா கோடான கோடி இருக்குங்க. கோபமும் விளைவும் பார்த்தோம் அப்படின்னா நல்லது மட்டும்தான் செய்வாங்க. கோபம் அப்படிங்கிறது சும்மா இப்படி ஒரு தீப்பொறி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி உத்தமர் அப்படின்னா இந்த கடகராசிக்காரங்களை சொல்லலாங்க. அமைதியின் சிகரம்னு சொல்லலாம். சவால் விட்டு தன்னோட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய்யக்கூடியவங்க. முக்கியமாக ரொம்பவே பொறுப்புணர்ச்சி கொண்டவங்க. குடும்பம் ஒரு கோயில்னு வாழக்கூடியவங்க. கற்பனையும் கலாச்சாரத்தையும் பெற்றவங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட ரொம்பவே வந்து நல்ல மதிப்போட அவங்கள வந்து நடத்தக்கூடியவங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பல விதங்களில் நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்சவங்க. அதாவது இறைவன் ஒரு மனுஷனை முழு மனுஷனாக மாற்றுறதுக்கு எந்தெந்த குணங்களை வச்சு படைப்பாரோ அது எல்லாமே இயற்கையாகவே அது எல்லாமே வச்சுட்டு பிறந்தவங்க தான் நம்ம கடகராசிக்காரங்க. எல்லா விதங்கள்லேயுமே இந்த தேன் மாதிரிங்க, தேன் மாதிரி இனிக்க மட்டும்தாங்க தெரியும். அவங்களுக்கு கசப்பான குணம் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்க. எப்பவுமே கெட்டு போகவே மாட்டாங்க இல்லையா? ஸோ இவங்களை இவங்களை பொறுத்த வரைக்கும் யமபெருமானையே எப்படி எதிர்க்க முடியும், அப்படி என்ன மகாசக்தி இவங்க கிட்ட இருக்குது அப்படின்னா எதையுமே சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய சக்தி பெற்றிருக்கிறதுனால இவங்களை இப்படி சொல்லலாங்க. அதே மாதிரி யாருக்கும் தப்பு தண்டா செய்யறதுனால இவங்களை இப்படி சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே யாருமே நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு மட்டும் நினைக்கவே மாட்டாங்க. எல்லா விதங்கள்லேயுமே கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை பார்த்து யமபெருமான் பயப்படுறது ஒன்றும் தவறான விஷயம் இல்லை இல்லைங்க. ஏன்னா இப்படி ஒரு நல்ல மனுஷனை நம்ம எப்படி கவர்ந்துட்டு போக முடியும், அவருடைய உயிரை நம்ம எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு அவர் பயந்து நிற்பாராமங்க. அப்படியா அவ்வளவு ஒரு அற்புதமான குணம் கலந்த கடகராசியோட குணநலன்களை கடகராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
யார் ஒருத்தவங்க தங்களினோட குணநலன்களையும் நல்லதையும் கெட்டதையும் புரிஞ்சுக்கிட்டு நல்லதை இன்னும் அதிகப்படுத்தி கெட்டதை தூக்கி எறிகிறீங்களோ உங்களினுடைய வாழ்க்கை வந்துட்டு வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாங்க. அதுவுமே எப்போவுமே கடவுளை மட்டுமே துணையாக வச்சிருக்கக்கூடிய கடகராசிக்கு வெற்றி மட்டும்தாங்க முக்கியமாக கிடைக்க போகுதுங்க. நீங்கள் எல்லாமே நல்லது மட்டும்தான் நடக்கிறீங்க, நல்லதே பேசுவீங்க, நல்லதே நடக்குங்க. யாருனே தெரியாத ஒரு மனுஷன் வந்து உங்ககிட்ட உதவி கேட்டாலுமே உசுரையும் கொடுக்க கூட தயங்க மாட்டீங்க. அதாவது நியாயமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல கடகராசியை பற்றி பேசும்போது நமக்கே ஒரு மாதிரி ப்ரௌடாக இருக்குங்க. காரணம் வந்துட்டு கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தற்பெருமை பேசுகிறவங்க கிடையாது. இன்னொரு விஷயம், இவங்க எவ்வளவு பெரிய நிலையில இருந்தாலுமே தனக்கு கீழே இருக்கிறவங்கள தனக்கு நிகராக பார்க்கக்கூடியவங்க. அதே மாதிரி தனக்கு கீழே இருக்கிறவங்கள நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. முடிஞ்ச அளவுக்கு தன்னை வருத்திக்கிட்டு கூட தான் கூட இருக்கிறவங்களையும் தனக்கு கீழே இருக்கிறவங்களையும் பாதுகாப்பாக வச்சுக்கக்கூடியவங்க. ஒரு மரம் நிழல் தரும் இல்லையா, அந்த மாதிரி தாங்க கடகராசிக்காரங்களினுடைய குறை நலன்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. கடகராசிக்காரங்க தெய்வத்தோட அனுகிரகத்தை நாடணுங்க. அவரோட நாமத்தை சொல்லி மனசார உங்களோட வேண்டுதலை மனசில் நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை நீங்கள் பாருங்கள். இதை பார்த்து முடிக்கக்கூடிய அந்த ஒரு தருணத்தில் ஒரு ஒரு தெளிவு இருக்குங்க. உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இதுதான் நீங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறீங்க. உங்கள் ஜாதகம் என் கையில் இல்லையா, உங்களோட பேர் தெரியாது, உங்களோட ஊர் தெரியாது, உங்கள் அப்பா அம்மா எங்களுக்கு தெரியாது, ஆனாலுமே உங்களை பற்றி நான் சொல்ல போகிறேன். அது எப்படின்னா அதுதாங்க ஜோதிடம். திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்போ கடகராசினோட குணநலன்கள் என்னென்ன, அவங்க எந்த விஷயத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், எந்த விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயங்களில் இவங்க அதிகமாக விட்டுறணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. ஸோ எந்த தெய்வம் சொல்கிறேங்க, அப்போ தான் நான் வணங்கிட்டு இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்குறோன்னு நினைப்பீங்க இல்லையா? ஒன்றும் இல்லைங்க, உங்களினுடைய ராசிக்கு அதிபதி யார்? சந்திர பகவான் இல்லையா? சந்திர பகவானினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடியது. எங்கெங்க பணக்காரர் கடவுள் வாழக்கூடிய இடம், கோடான கோடி பணம் கொட்டி கிடக்க போகுதுங்க. கோடான பண கோடான கோடி பணம் கொட்டி கொட்டி கிடக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க தாங்க நம்ம கடகராசிக்காரங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அப்படி அள்ளிக்கிட்டு இருக்க போறீங்க. எப்படி தங்கம் வைரம் அந்த மாதிரி தங்கம் வைரம் வைடூரியம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், அதே மாதிரி தாங்க உங்களினுடைய குணநலன்களும் இருக்க போகுது. எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்க தாங்க நீங்கள்.
அடிக்கடி வந்துட்டு திருப்பதிக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய மாற்றத்தை நீங்கள் உயர முடியும், உணர முடியும். அப்படியே மேலும் மேலும் வந்துட்டு முன்னேறிக்கிட்டே போவீங்க. உங்களால் பல பேரினுடைய வாழ்க்கைக்கு வந்து வெளிச்சம் ஏற்ற முடியுங்க. அது என்ன இப்போ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்தில் சொல்லலாங்க. ஓம் திருப்பதி ஸ்ரீ வெங்கடாச்சலபதியே நமக நமக மூன்று தடவை இதை சொல்லுங்க, நல்ல மாற்றம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தினமும் காலையில் எந்திரிக்கும் போதே சுப்பிரபாதம் கேட்கறது கடகராசிக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பல விதங்களில் ஒரு புத்துணர்ச்சியை உங்களுக்கு கொடுக்குங்க. புத்துணர்ச்சி மட்டும் இல்லைங்க, உங்களினுடைய ஆர்வத்தை தூண்டுங்க. உங்களோட அந்த சிந்தனை இருக்கு இல்லையா, அதுக்கு உரம் போட்ட மாதிரி இருக்கும். அந்த பாட்டை நீங்கள் கேட்கும்போது எந்த ஒரு, அதாவது என்ன பாட்டுன்னா சுப்பிரபாதம், சரிங்களா? கடகராசிக்காரங்களே, இப்போ உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடகராசியை பொறுத்த வரைக்கும் தியாக திருமணின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? கடகராசிக்கு அதிபதி தாங்க சந்திர பகவானாக இருக்கிறதுனால கடகராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, மென்மையான குணம் படைச்சவங்க, அதிக அளவில் சென்டிமெண்ட் பார்ப்பீங்க. முக்கியமாக இந்த ராசியில் பிறந்தவங்களால் அடுத்தவன் பிச்சை எடுக்கிறத கூட வந்து கண்ணால் கூட பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு இலகுன மனசு. முக்கியமாக யாருக்காவது அடிபட்டுருச்சு அப்படின்னா கூட உங்களால் அந்த எந்த அந்த ரத்தத்தை கூட பார்க்கவே முடியாதுங்க. ஓகேங்களா? மனசு வந்து உடஞ்சி போகக்கூடியவங்க. முக்கியமாக ஹாஸ்பிட்டல்லையே பார்த்து பயப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த விஷயம் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் தொடர்ந்து நிறைய விஷயங்களை சொல்கிறேன். அடுத்ததாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் நட்பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வ பக்தி அதிகம் கொண்டவங்க, பெரியவர்கள் மேலே அதிகம் மரியாதை அதிகமாக இருக்குங்க, குழந்தைகள் மேலே அன்பு அதிகங்க, சமூகத்தின் மேலே அக்கறையும் இருக்குது, பயமும் இருக்குது. என்னடா இந்த சமூகம் இப்படி ஒரு சீர்கெட்டு போயிருக்கே, எப்படி தான் இன்னும் வரக்கூடிய காலங்களில் எப்படி இருக்க போகுதோ. அதாவது இந்த கடகராசியோட சிந்தனை இருக்கேங்க, இங்கே கற்பனை இருக்கே, எல்லாமே நல்லதாகவே இருக்கணும், எல்லாருமே நல்லவங்க, எல்லாருக்குமே எல்லா விதங்கள்லையுமே கடவுள் நல்லது பண்ணுவாங்கன்னு வேண்டக்கூடியவங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்காக வேண்ட மாட்டாங்க, குடும்பத்துக்காக தான் வேண்டுவாங்க, பொதுவாக தான் வேண்டுவாங்க, மழை வேணும்னு வேண்டுவாங்க, இப்படி வேண்டக்கூடியவங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நீர் ராசிங்க. அடுத்ததாக இவங்களோட தியாகம் அப்படின்னு பார்த்தோன்னா எப்படி இருக்குன்னா, யார் என்னன்னு தெரியாதவங்களுக்கு கூட போய் உதவி செய்யக்கூடியவங்க, உசுறு கொடுக்க கூட தயாராக இருப்பாங்க. தியாகிகள் என்னடா பெரிய தியாகி அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஒரு சிலரை கடகராசி நீங்கள் சொல்லலாங்க, தியாகிங்க இவங்க. அதாவது தியாகிங்க இவங்க. இவங்களால எவ்வளவு கோபம் வந்தாலுமே குரலை உசத்தி பேசுறதுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் தன்னோட கருத்தை வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்லுவாங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவங்க. சொன்ன சொல்ல மாற்றி கூட தலையெழுத்தை மாற்றி எழுதுறதுக்கு பிரம்மன் தயாராக இருந்தாலும் கூட சொன்ன சொல்ல மாற்றிக்கிறதுக்கு இவங்க தயாராகவே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய கோபமும் அதற்கான விளைவு அப்படின்னு பார்த்தோன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் திடீர்னு கோபப்படுவாங்க. பல நாட்கள், பல மாதங்கள், ஏன் ஆண்டுகள் கூட பேசாமல் இருப்பாங்க. இவங்களோட கோபத்தை அமைதியாக தான் காட்டுவாங்க. அதை தவிர அடிதடியாக காட்ட தெரியாதுங்க. ஒரு எதிர்பார்க்காத ஒரு சின்ன விஷயத்தில் கூட ரொம்ப சென்டிமெண்ட் பார்ப்பாங்க. அதை நினச்சி கோபிச்சிருக்கக்கூடியவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. நல்ல மனசோட பழகக்கூடியவங்க. கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எதிரியே வீட்டுக்கு வந்தாலும் சரிங்க, அவங்கக்கிட்ட கனிவாக பேசி பழகக்கூடியவங்க தாங்க நம்மளோட கடகராசிக்காரங்க. என்னங்க, கடகராசியை பொறுத்த வரைக்கும் தன்னோட கஷ்டங்களை எப்பவுமே வெளியே சொல்ல தயங்குவாங்க. பரவாயில்ல, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட, இருந்தாலும் நீ நல்லா இருந்துட்டு போ, இப்படி சொல்லி பழக்கப்பட்டவங்க தாங்க நம்ம கடகராசிக்காரங்க. அடடா, இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னா இவங்களை கடவுள் நல்லா வச்சிருப்பார் அப்படின்னு சொன்னால் அதுதாங்க இல்லை. கஷ்டம் மேலே கஷ்டம், நஷ்டம் மேலே நஷ்டம். யாரும் எங்களை புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஆனால் எங்களை மற்றவங்களால் புரிஞ்சிக்காமல் இருக்க முடியாது. ஒருவேளை அவங்க தப்பு பண்ணியிருந்தா கூட அவங்களுடைய பட்சத்தில் இருந்து அதுனா அதில் நியாயத்தை கண்டுபிடிக்க முடியுமான்னு தான் யோசிப்போம். இதுதான் கடகம். இப்படிப்பட்ட கடகத்திற்கு ஒரு யோகம் வந்து உங்களுடைய கஷ்டங்களை மாற்ற வந்திருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களாங்க? நம்பிதாங்க ஆகணும். ஏன்னா லக்ஷ்மி நாராயண யோகம் கிரகங்களினுடைய அமைப்பு, கிரகங்களினோட இணைவின் காரணமாக சில நேரங்களில் ஒரு வலிமையான யோகம் அப்படிங்கிறது உருவாகுங்க. அந்த வலிமையான யோகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த யோகங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய பெருமளவு பலன்களை தரக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகத்தோட பலன்தாங்க கடகத்திற்கு அந்த கஷ்டங்களை மறைய செய்ய போகுது. அதாவது உங்கள் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பும் லக்ஷ்மி நாராயண யோகம் இப்போ உங்களுக்கு ரொம்ப வலுவாக செயல்பட போகுதுங்க. இந்த யோகம் உருவாகிறதுனால உங்களுக்கு தடைப்பட்ட வேலைகள் தன்னால் நடக்குங்க. குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், பணவரவு அதிகமாகுங்க. வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. கடகத்தோட ஒட்டுமொத்த கஷ்டமும் ஒட்டுமொத்த கஷ்டமுமே உங்களுக்கு வந்து கரைய போகுது அப்படின்னே சொல்லலாங்க. வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. கடகத்தில் எல்லா விஷயமும் அதிர்ஷ்டம் அதிகரிக்க போகுதுங்க. தொழிலாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், வெளிநாடு செல்லக்கூடிய யோகமாக இருக்கட்டுங்க, எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் என்னென்ன மாற்றங்கள் வரணும்னு எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே இப்போ உங்களுக்கு பூர்த்தியாக போகுதுங்க. குறிப்பாக கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயுள்ய நட்சத்திரம், உங்களுடைய கிரக நிலைகளை வச்சு தாங்க இந்த பலன்கள் வந்துட்டு இன்னும் அதிகமாக வேலை செய்ய போகுது. ராசியில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்காருங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்தில் புதன் பகவான், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்களினுடைய கூட்டணியும் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவானும் இந்த கிரக நிலைகளால் கடகத்தினுடைய வாக்கு பலன் உங்களுக்கு வாக்கு திறமையும் எழுத்துல கோபமடையாத குணம் கொண்ட கடகராசிக்காரங்க. உங்களுக்கு அதாவது இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் காரிய அனுகூலத்தை உண்டாக்குங்க. எடுத்த காரியத்தை திறமையாக செஞ்சு முடிக்கக்கூடிய உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். சுயநம்பிக்கை அதிகமாகுது, புத்தி தெளிவு உண்டாகுது, எந்த ஒரு பிரச்சனையுமே எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உண்டாகுதுங்க. மனசில் கவலையை கொடுத்துக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போக போகுது. சாதகமான பலன்கள் கிடைக்க பெற போகுதுங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு முன்னேற்ற பாதையில் போக போகிறீங்க. சிறப்பாக செயல்பட போகிறீங்க. நம்பிக்கை ஏற்படுதுங்க. எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கப்பெறும். தே வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும். முக்கிய நபர்களினுடைய உதவியும் கிடைக்குங்க. குடும்பத்தில் இருந்து வந்த தேவையற்ற பிரச்சனைகள் இப்போ சரியாகுதுங்க. உங்களினுடைய சாதுரியமான பேச்சின் காரணமாக எதையுமே சமாளிக்கிறது இப்போ சாத்தியம்தான். பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருக்கணுங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது வரும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அட என்ன வந்தால் என்னடா போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு மன வலிமை உண்டாகும். ஆனால் எது செஞ்சாலும் சரிங்க, எங்கே போனாலும் சரிங்க, யாரை பார்த்தாலும் சரி கவனமாக இருக்கணும். யாரையுமே நம்பக்கூடாதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களினுடைய ஆதரவு உங்களினுடைய செயல்பாடுகளை மெளிரச் செய்யுங்க. கட்சி தலைமைகள் கிட்ட நல்ல பெயரை காப்பாற்றி கொள்ள முடியும். சஞ்சரவுகளில் சம்மந்தப்பட்டு மாட்டிக்கிட்டு இருந்தால் கூட இப்போ கவலையே வேண்டாங்க. அதிலிருந்து ஈஸியாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வருமானத்தை நல்லா பார்ப்பீங்க. வியாபாரத்தில் போதுமான வருமானம் கிடைக்குங்க. பொருளாதார நிலையில் மேம்பாடு இருக்குது. கடன் பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு கொண்டு வருவீங்க. புதிய சொத்து, வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. குடும்பத்தார்களினுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு வைக்கிறீங்க. உங்களினுடைய எதிர்காலம் கருதி சேமிக்க தொடங்குவீங்க. மருத்துவ காப்பீட்டெல்லாம் போட்டு வைப்பீங்க. தூரத்து சொந்தங்களினுடைய வீடுகளில் சுப நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை பெற போகிறீங்க. உறவுக்காரர்கள் கிட்ட மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அரசாங்கம் சம்பந்தமாக நிர்வாகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த திருப்பங்களை சந்திக்க போகிறீங்க. இந்த மாற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. இந்த கடகராசிக்காரங்க காதல் வாழ்க்கையிலையும் சரி, திருமண வாழ்க்கையிலையும் சரி எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருவீங்க. காதல் உறவுகளில் உங்களுடைய குணத்திற்கு தகுந்தது போல பொருத்தமான நபரை சந்தித்து காதல் வாழ்க்கையில் இணைய போகிறீங்க. காதல் உறவுகளில் இருக்கவங்க உங்கள் பெற்றோர்களோட அனுமதியோட சீக்கிரமாக திருமண வாழ்க்கையில் இணைய போகிறீங்க. ஆல்ரெடி திருமணம் முடித்து ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கவலைப்பட்ட தம்பதிகளுக்கு இப்போது அது சம்மந்தமான நல்ல செய்திகளை பெறுவீங்க. நான் போகாத கோயில் இல்லை, போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. காதல் உறவுகளில் பிரிஞ்சவங்க அந்த முன்னாள் காதல் உறவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மீண்டும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒட்டு மொத்தமாக லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கையில் மட்டும் இல்லைங்க, தொழில் வாழ்க்கையிலையும் சரி புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்புகளை கொடுக்குது. புதிய கூட்டல்கள் கிடைப்பாங்க, கூட்டாளிகள் கிடைப்பாங்க. தொழிலை வந்து முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளை பெற போகிறீங்க. வாழ்க்கையே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறுங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. மகிழ்ச்சிக்கு பஞ்சமில்லாத வாழ்க்கை கிடைக்குதுங்க. இதோட பயணங்கள் நிறைய பேர் போயிட்டு வருவீங்க. குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குங்க. மன அமைதி தரக்கூடிய நிறைய பயணங்கள் போயிட்டு வருவீங்க. உங்கள் வாழ்க்கையே சிறப்பாக மாறுதுங்க. எல்லாத்துக்கும் மேலே கடகராசி செய்யவே கூடாத ஒரு விஷயம் இருக்குங்க. வீண் செலவு பண்ணவே கூடாது. அதே மாதிரி வீண் விரயங்களில் தலையிடுறதையும் மற்றவங்களுக்காக வாதாடுறதையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. மற்றபடி வருமானம் கூடும், மன திருப்தி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுறதுலேருந்து தடைகள் தாமதங்கள் எல்லாமே நீங்குது. உங்களுடைய உறவுக்காரர்கள் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கவங்களை அனுசரித்து போங்க. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கோங்க. பிள்ளைகளுக்காக கொஞ்சம் அலைய வேண்டி இருக்குங்க. ஆனாலுமே அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி மேற்கொள்கிறத தவிர்க்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத செலவு ஏற்படும். எல்லா விதங்கள்லையுமே கவனம் அவசியங்க. கலைத்தொழிலுக்கு உங்களுடைய முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். பணவரத்து அதிகமாகும். தொழில் தொடர்பாக செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்குங்க. வீண் கவலைகள் மறைந்து புத்தி சாதுரியத்தை எல்லாத்தையுமே சமாளித்து வெற்றி காண்பீங்க. அரசியல் தோழிகளுக்கும் தொழில்களுக்கு எடுத்துக்கிட்ட நீங்கள் சொல்கிறது எல்லாமே கேட்குங்க. கோர்ட்டு கேஸு வில்லங்கம் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும். வெளிநாடு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள், படிப்புக்காக வேலைக்கு வெளியில் செல்லக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து அது சரியாகுங்க. திருமண தடை இருந்தவங்களுக்கு அந்த திருமண தடை வந்து இப்போது விலக போகுதுங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையோடையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் கஷ்டத்தை கொஞ்ச நாள் பொறுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. திருமணமாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. குழந்தைகளினுடைய நலன்களில் அதிகமாக அக்கறை எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.